காரணம் எனக்காக மட்டுமில்ல, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மொழிக்கு நம்மளால ஏதாவது சொல்லிடணும் அப்படிங்கிற பெரிய உந்துதலோடு தான் இங்க நிற்கிறேன். என்னை மீறிய செயலை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பல வகையில இப்போ எதிர்ப்புகள் நிறைய இருக்கு. அதையும் மீறி இந்த வேலையை செய்கிறேன். உங்களுடைய ஆதரவோடு என்னால முடிஞ்ச வரைக்கும் விதைக்கிறேன். விதைத்தவன் நான் உறங்கலாம், விதை ஒரு பொழுதும் உறங்காது. இது வரலாற்று சான்று. ஆகையினால் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் இறைவா என்று வள்ளலார் பிறந்த பூமி. பயிர் வாடினால் கூட உயிர் வாடியதாக கருதிய மகான். வேளாண் பெருங்குடி மக்கள் இங்க நிறைய இருக்கு. விவசாயிகள் எல்லாம் பயிருக்கு உயிர் இருக்கு, பயிர் நம்மளை நினைக்க, செடிகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும் என்று இன்னைக்கு ஆய்வு பண்ணி சொல்லிட்டேன். ஏளனம் பண்ற ஒரு கூட்டம். ஆனா தெரியுமா உங்களுக்கு, நம்ம நாட்டுல ஜெகதீஸ்வரன் ஒரு ஆய்வாளர் இருந்தார் இந்தியாவுல. அவரு அந்த விவசாய வேளாண் விஞ்ஞானி. அவர் நம்மாழ்வாரை போன்று அவருக்கு முன்னாலே அவர் தான் சொன்னாரு, பயிர்களுக்கு உயிர் பேசும் தன்மை, அதை அதை எண்ணுகிற எண்ணம் இருக்குன்னு சொன்னார். ஏன்னா விவசாயி காலையில எந்திரிச்சோடனே மண்வெட்டியை வச்சுக்கிட்டு வயலுக்கு போறோம். போனோடனே வரப்புல வயலுக்குள்ள இறங்கி ஒரு புல்லு இருந்தா எடுத்து வரப்புல போடுவோம், ஒரு கொட்டு மண்ணை வெட்டி வைப்போம், அந்த பயிர் அப்படி தொட்டு பார்ப்போம். இதையெல்லாம் அது உணருமா? அப்படி உணர்ந்தா தினமும் விவசாய வயலுக்கு போறது அந்த பயிர்கள் நல்லா மகிழ்ச்சியோட வளருதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு பூச்செடியை வச்சுட்டு ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு பிரியமா அதுக்கு தண்ணி ஊத்தி வளர்ப்பா. அப்ப தண்ணி ஊத்தி வளர்க்கிற போது அந்த செடி அந்த பொண்ணை பார்த்து பார்த்து மகிழ்ந்து அவளுக்காகவே ஒரு மலரை கொடுக்கிறதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்படி மகத்துவம் வாய்ந்த இந்த உலகத்திலே ஓரறிவு மரஞ்செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழுப்பூச்சிகளுக்கு, மூணறிவு நீரில் வாழ்வன, நாலறிவு பறவைகளுக்கு, அஞ்சறிவு மனிதர்களுக்கு, மிருகங்களுக்கும், மனிதர்கள்ல பல பேருக்குமா? எல்லாருக்கும் ஆறறிவு இல்லையா? சில பேருக்கு தான் ஆறு அறிவு இருக்கு, அது பகுத்தறிவுன்னு சொல்லி வச்சோம். ஆனா எல்லா உயிரினத்துக்கும் பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க பாருங்க, வள்ளலார் பெருமான் ஆறு ஏழு வயசு இருக்கும்போது வாடிய பயிரை கண்டாருல்ல, அவருக்கு வயசு ஏழு இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். சோமு செட்டியார் வீட்டுல பிரசங்கம். தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு, ராமலிங்கம் செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருப்பா, அண்ணன் எங்கன்னு கேட்பாரு, உடம்பு சரியில்லை காய்ச்சல்னு சொல்லி சொல்லி அனுப்புனாரு. இவர் அங்க போனோடனே வள்ளலாரை பார்த்து கேட்கிறார் சோமு செட்டியார், எங்கேயா உங்க அண்ணன், நீங்க வந்திருக்கிறீங்க, என்னாச்சு உங்க அண்ணனுக்கு? அண்ணன் உடம்பு சரியில்லை காய்ச்சல் என்ன வர சொன்னாருன்னு இவர் சொல்ல அவருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன் அதெல்லாம் முன்னாலே சொல்லக்கூடாதா? ஏற்கனவே சொல்லியிருந்தா நான் வேற ஏற்பாடு பண்ணிருப்பேன், இன்னைக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு கோவப்பட்டார். வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கன்னு மாணிக்க வாசகர் சொன்னது போல வயசானா மட்டும் பெரிய மனுஷன் ஆகிட முடியாதா? வயசு ஆகிறதோட சேர்ந்து பக்குவமும் புத்தியும் சேர்ந்து வந்திருந்தா தான் அவன் பெரிய மனுஷன். அதனாலதான் பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. பிறர் உயிர் படும் துன்பம் கண்டு யார் இறங்குகிறானோ அவன் தான் உண்மையான அறிவாளி என்று எங்க ஐயா வாரியார் சுவாமிகள் சொல்லுகிறார்கள். இப்ப செட்டியாரை பார்த்து வள்ளலார் கேட்கிறாரு, என்ன செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு. வாய் பேச முடியாதுல்ல, வந்த வேலையை பாருங்கன்னாரு. பெரிய புராணம் படிக்க வந்தாரு, படிங்கன்னாரு. ஒரு மணி நேரம் பெரிய புராணம் படிச்சாரு, நேரம் போனது தெரியல. இப்ப சொன்னாரு சோமு செட்டியாரு, ஐயா ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டாம்னு சொல்லுங்க. அண்ணன் வரலன்னு கோவப்பட்டவரு கடைசியா அவரே வாயாலேயே சொல்லிட்டாரு வர வேண்டாம் சொல்லிட்டு சொன்னாரு. வரும்போது நடந்து வந்தீங்க, நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணம் கொடுத்து அனுப்புனாராம் சன்மானமா.
கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சமா.
ஆ, எவ்வளவு?
எவ்வளவு? ஒரு சாக்குல, ஒரு சாக்கு நிறைய பணம் கட்டி கொடுத்துருக்காருங்க.
ஒரு சாக்கு.
ஒரு சாக்குல பணம் கட்டி ஒருத்தருக்கு நன்கொடை கொடுத்தாருன்னா அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருந்திருக்குன்னு யோசிங்க.
ஐயோ,
அப்படின்னா இந்த நாடு வல்லரசு நாடாத்தான் இருந்திருக்கு. நாட்டுல எல்லாரும் கோடீஸ்வரர்களாத்தான் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தான் இந்தியா நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டுல ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியும் நமக்கு.
சரி.
என்னதுக்கு பெரிய இடத்துக்குள்ளாப்பா நம்ம கோழி முட்டை அமிகளை உடைக்கும். ஆனாலும் பாருங்க, இவர் என்ன பண்ணார் தெரியுமா? பணத்து மேல ஆசை இல்லாத யார் இருக்கா?
ஆ.
ஆனா அவர் வந்த வழியில ஒரு மூட்டை பணத்தையும் பாலு கிணத்துல தூக்கி போட்டு போயிட்டாருங்க.
ஓ,
குடும்ப வறுமை, அண்ணன் சபாபதி பிள்ளைய வறுமையில இருக்கிறாரு, இந்த காசை கொண்டு கொடுத்துருக்கலாம். ஆனா அவருக்கு பணம் மீது பற்று இல்லை. அந்த பணத்தை பாலும் கிணத்துல போட்டார். இன்னைக்கு சில கோடீஸ்வரங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க? பணத்தை மூட்டையா கட்டி ஆத்துல போடுறேன், குளத்துல போடுறேன், கிணத்துல போடுறேன், நெருப்பு வச்சு கொளுத்துறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், பண வரையில பணத்தை வைக்கிறேன். நீதிபதி வீட்டுல நாற்பத்தி ஏழு கோடி ரூபா இருக்கு, பாதி எரிஞ்சே போச்சு. எதுக்கு அந்த பணம் ஏன் வந்துச்சு அப்படின்னு கடைசி வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. மர்மமாவே இருக்கே எல்லாமே. என்ன சொல்றதுன்னு எனக்கும் புரியல. ஆனாலும் வள்ளலார் மேலே வழக்கு. எதுக்கு? பணத்தாசை இல்லாதவர் மேல வழக்கு. கடலூர் நீதிமன்றம் நீதிபதி வெள்ளக்காரன், வழக்கறிஞர் முத்துசாமி ஐயரு, வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர். எதுக்கு அவர் மேல வழக்கு? அப்படி என்ன தப்பு பண்ணாரு? நான் தான் கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்க. அவர் எதுவும் ஆத்து மண்ணள்ளி வித்திருப்பாரா? இல்ல மலையை உடைச்சு மண்ணா வித்தாரா? இல்ல சாராய போத்தலுக்கு பத்து ரூபா கூட வச்சதுக்கு வித்தாரா? அதை செஞ்சு அவன் பூரா திருடானுங்க கௌரவமா வெள்ளையும் சொல்லையுமா மரியாதையோட. ஆனா அவர் பாடிய திருவற்பா தப்புன்னு வழக்கு. அநீதி எங்க தொடங்கி இருக்கு பாருங்க. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகப்பும் இறுதியிலே தர்மம் வெல்லும். வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு நீதிமன்ற உத்தரவு. நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்த திருடு கும்பிடுறாங்க. ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, நீதிபதி பாக்குறாரு.
ஆ,
வெள்ளக்கார நீதிபதி கேட்கிறாரு, நீ எதுக்கியா கும்பிட்ட? நீ அவருக்கு எதிரி, நீ தான் வழக்கு தொடுத்த, நீ எதுக்கு கும்பிட்டேன்னு கேட்க. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியல, அவர் முகத்தை பார்த்தா கும்பிடணும்னு தோணிடுச்சுங்க, என்னை அறியாம கும்பிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்ட்டார்.
சரி.
வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. இது வரலாறு. இதுல எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டா, எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சா?
ஆ
அதான் வாழ்க்கை. அப்படி வாழ்ந்தா தான் வாழ்க்கை பேர் சொல்லும். இன்னைக்கு நம்ம சில பேரை பார்த்தா கும்பிடுறோம்ல, எது கும்பிடுறா?
ஆ தோணுது.
கும்பிட தோணுது. சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறீங்கள, பதவியில இருந்தாலும் படுத்துறேன், இல்லைனாலும் படுத்துறேன், கும்பிடலைன்னா இடைஞ்சல் பண்ணுவேன். அதிகாரிகளை தான் கும்பிடுறேன் அன்பினாலயா என்னத்தையாவது சொல்லி தொலைவாங்கன்னே கும்பிட வேண்டியது. சாப்பிட்டீங்களா? நல்லா என்ன சாப்பிட்டியா? சைவமா அசைவமா சாப்பிட்டீங்களா? அசைவம் சாப்பிட்ற ஆளு தான் அதிகமா இருக்கிறீங்க, சைவம் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. சரி இருக்கட்டும், இருந்தாலும் முட்டை சாப்பிட்டீங்களா? கோழி முட்டை, கோழி முட்டை சாப்பிட்டுருப்பீங்க. நாட்டு கோழி வளர்த்தோம், நாட்டு சேவல் வளர்த்தோம். சேவலும் கோழியும் ஒண்ணு சேர்ந்து ஒன்னா சேர்ந்து இணை சேர்ந்து முட்டையிடும். அந்த முட்டையை அபயத்துல வச்சா, அடகாக்க வச்சா இருபத்தி ரெண்டு நாள்ல முட்டை குஞ்சு பொரிக்கும். பத்து முட்டையோ இருபது முட்டையோ இருபத்தி ரெண்டு நாள்ல குஞ்சு பொரிக்கிற முட்டையில ஒண்ணு ரெண்டு பொரிக்காமையும் போயிடும். போகும்ல?
ஆமா.
நாட்டுக்கோழி முட்டை வச்சது தெரியும்ல?
ஆ,
ஒண்ணு ரெண்டு பொரிக்காத கோழி முட்டைக்கு பேர் என்ன?
பூ முட்டை.
பூ முட்டை. பொரிக்காத முட்டை கூ முட்டை, பொரிச்ச முட்டை ஓடு. எல்லாத்தையும் அள்ளி சாலையில கொட்டிடுவாங்க தாய்மார்கள். இப்ப தமிழ்நாட்டுக்கு முட்டை எங்க இருந்து கிடைக்குது? நாமக்கல்ல இருந்து வருது. முட்டை மாநகர நாமக்கல். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல உலக அளவுக்கு ஏற்றுமதி நடக்குது.
ஓ,
அப்படி நாமக்கல்ல இருந்து வர்ற கோழி முட்டை கோழி இட்ட முட்டை தானே?
ஆமா.
சத்தியம் இல்ல, கோழி தான் முட்டை இடுது.
இது கோயில் விட்டு. ஆமா,
அடை வச்சா பொரிக்குமா? ஏன் பொரிக்காது?
பிடிக்காது.
ஏன்னா கோழி மட்டும் இடுது, சேவல் சேரல. சரி, பொறிக்காத முட்டைக்கு பேர் என்ன? அப்ப கூ முட்டையை சாப்பிடுறீங்களா நீங்க எல்லாம் யாரு? நான் சொல்லல, ஆக்கி வச்சிருக்காங்க. நானா சொல்றேன்? கூமுட்டையை கொடுத்து எல்லாரையும் கூமுட்டையை ஆக்கி வச்சிருக்காங்க. என்னையே போய் குறைச்சு ஒரு உதாரணம் தான் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா சிரிப்பதற்காக அல்ல. நாளைய தலைமுறையை எப்படி உற்பத்தி செய்வது நினைச்சு பாருங்க. கோழி குஞ்சு பொரிக்கணும், மாடு கன்றுக்குட்டி போடணும், ஒவ்வொரு இனமும் இனப்பெருக்கம் செய்யணும், ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும். இப்ப எல்லாம் மாறி போச்சா? மரபணு மாற்றப்பட்ட முட்டை, மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட அரிசி, மரபணு மாற்றப்பட்ட பழங்கள் அத்தனையும் தொடர்ச்சியா சாப்பிட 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 உடம்பு மரபணு மாறி போய் குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் வந்துருச்சு. அதனாலதான் வீதிக்கு வீதி மருத்துவமனை, ஆங்கிலத்துல டெஸ்ட் டியூப் பேபி, தமிழ்ல சோதனை கருத்தரிப்பு மையம். பணத்தை கட்டுங்க பிள்ளைய நான் கொடுக்குறேன்னு திறந்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அங்க இங்க. அதுவும் சும்மா இல்லையா, தவணையில கொடுக்குறானா இப்போல்லாம். எப்படி ஆகி போச்சு பாருங்க. அப்ப இந்த மக்களை வியாபார பண்டங்களாக்கி வச்சிருக்க ஒரு கூட்டம், அதை நம்புது. நம்மளை முட்டாளாக்குன முட்டை வைக்கிறவங்க. என்னத்தை சொல்றது நான்? அப்படின்னா யார் தெரியுமா காரணம்? மேல இருந்து ஒரு கூட்டம் திட்டம் போடுறேன், இந்த மக்களை எப்படி எல்லாம் சுரண்டலாம்னு. அப்ப இனவிருத்தி ஆகணும். இனவிருத்தி ஆகாம போனா அது தப்பு. அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கல்யாணம் ஆகி குழந்தை ஊட்டி பெத்தவங்க வேணா தின்னுட்டு தொலைங்க. ஆனா நாளைய தலைமுறையே இளம் பிள்ளைகள் எல்லாம் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு இந்த பிராய்லர் கோழி முட்டையை கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரேன். வேற ஒண்ணும் இல்லை. அதனால இத்தனை விஷயங்கள் நமக்கு இங்க விதை இல்லாத திராட்சை இருக்குல்ல, வாழைப்பழம் ஒண்ணு வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? பூவம்பழம் இருந்துச்சு, ரஸ்தாளி இருக்கு, செவ்வாழை இருக்கு. இதை தவிர்த்து இன்னொரு வாழை வந்திருக்கு. அது வாழையே இல்லை, தாவரமும் இல்லை, விலங்கு இல்லை, பல பூச்சிகளுடைய மரபணுவை சேர்த்து தயார் பண்ணிருக்கேன். தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? அது சாப்பிட்டா என்ன ஆகும்னு தெரியுமா? அதனுடைய வீரியம் என்னன்னு தெரியுமா? அதுல என்னென்ன பிரச்சனை? இதெல்லாம் யார் சொல்லுவா? விற்கிற ஆளுக என்கிட்ட வித்தா சரி, காசு வந்தா சரின்னு நினைக்கிறாங்க. வாங்குற ஆளுக எதை வயிறு நிறைஞ்சா சரி, காசு குறைஞ்சா சரின்னு நினைக்கிறான். அதுல ஆரோக்கியம் இருக்கா, அதுல என்ன